சித்திரை நட்சத்திரக்காரர்களை, சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் நட்சத்திரம். செவ்வாய் பகவான் கேது பகவானோடு சேர்ந்து பயணம் பண்ணுறாரு. பல்வேறு தடைகள் இருக்கும். சகோதர வழி சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சகோதர வழியில் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கூட பிறந்தவனோட சேர்ந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில கருத்து முரண்பாடுகள் வரும், ஆனால் லாபம் இருக்கும். சில விஷயங்களில் விட்டு கொடுத்து சென்றால் வெற்றி பெறக்கூடிய மாதம். கணவன் மனைவி ஒற்றுமையில் சுய சிந்தனையோடு செயல்படணும். அண்ணன்ட்ட பேசாத அப்படின்னு பொண்டாட்டி சொன்னா நான் பேசலை, அதன் மூலியமாக எனக்கு அண்ணன் வந்து ஒரு வேலை வாங்கி தரல அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. திருட்டுத்தனமாவது பேசி நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அண்ணன் தம்பி உறவை தக்க வைத்து கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கை கெட்டு போகாமல் சாதிக்க பழகிக்கணும். பண வருவாயை பெருக்கிக் கொள்ளணும். திருவள்ளுவர் சொல்லும்போது என்ன சொன்னார்? பொய்மையும் வாய்மை இடத்து. அப்போ பொய் கூட சரியான இடத்துல நன்மை தரக்கூடியதா செய்யணும். அதை தான் நீங்கள் கீப்பப் பண்ணணும். ஏன்னா குருபலமானது ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கு. சனி பலம் ஏற்கனவே இருக்குது. கடன் வாங்கியாவது சாதிக்கக்கூடிய சூழல் இருக்குது. மறைமுகமாக பேசியாவது சாதிக்கக்கூடிய சூழல் இருக்குது. மச்சனன் உறவு, மாமன் உறவு, அண்ணன் தம்பி உறவு, இப்படி உறவுகளால் மறைமுக பேச்சுவார்த்தையின் மூலியமாக சாதிக்கக்கூடிய மாதம் இந்த மாதத்தில். சித்திரை நட்சத்திரக்கால ஒரு முறையேனும் மதுரையில் போய் கள்ளழகரை பாருங்கள். சித்திரை நட்சத்திர அதிபதியே கள்ளழகர் தான். அழகர் பெருமான் அவ்வளோ வாரி வழங்கக்கூடிய தெய்வம். அவரை போய் ஒரு செவ்வாய்க்கிழமையில் உங்கள் உயரத்துக்கு ஒரு துளசி மாலை வாங்கிட்டு போய் கள்ளழகருக்கு சாத்திருங்க. உங்கள் தோஷத்தெல்லாம் அவர் எடுத்துக்குவார், லாபத்தெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவார். கள்ளழகரை வழிபட்டு விட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை, சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு யோகமான மாதம். ஏன்னா குரு பகவான் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்ற மாதிரி குரு பகவான் லாபத்தில் இருக்கிறார். அவரோடு சேர்ந்து சூரிய பகவான், அதே போல் சுக்கிர பகவான் ஆட்சியாக, அதே போல் அவரோட புதன் பகவான் இருந்து அவர் வந்து திருப்பி சந்திரன் மனை ஏறி அமரப்போகிறார். செவ்வாய் கேது சேர்க்க, சனி ராகு சேர்க்க, இது எல்லாம் சேர்ந்து இந்த மாதத்தில் புதிய வாகனம் வாங்குவது, அதற்கான பண தட்டுப்பாடு இருக்கும். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு பத்து லட்ச ரூபா வாகனம் வாங்குறது அளவுக்கு தான் உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் இருபது லட்ச ரூபா வாகனம் வாங்க ஆசைப்படுவீங்க. அப்போ அங்கே பணம் பத்தாது. அப்போ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படணும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் குரு நல்ல நிலையில் வந்திருக்கார்.
அதேமாதிரி திடீரென்று வாகன யோகம், வெளிநாட்டு பயணம், திடீரென்று வேலை, திடீரென்று வீட்டுக்கு தேவையான அந்த மின்சாதன பொருட்கள்லாம் வாங்குறதுக்கான யோகம், நல்ல காலேஜ் கிடச்சி அதற்கான வாய்ப்புகள் அமையும், நல்ல ஸ்கூல் கிடைக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் வாங்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி வாகனம் வாங்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்டியூம்ஸ்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டம். இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயந்தான். ஆனால் அதில் வந்து நீங்கள் உங்களுடைய தகுதியை நீங்கள் கொஞ்சம் நினச்சிக்கணும். திடீரென்று நல்ல வாய்ப்பு கிடைக்குதுன்றதால ஓவராக ஆசைப்பட்டு அதில் அப்புறம் பொருளாதார சிக்கலில் போய் மாட்டிக்கூடாது. பொருளாதார சிக்கல் ஏன்னா ஆறாம் இடத்த சனி கொஞ்சம் பாடாப்படுத்திடுவார், கடனை வாங்கி மாட்டிக்கூடாது. உங்கள் தகுதியை உணர்ந்து வாங்கிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, திடீர் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய இடத்துல சுவாதி நட்சத்திர பெண்கள் பெரிய இடத்துல வாக்கப்பட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு கை கொடுக்கும். நிறைய ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம். மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். அதே போல் வீடு மண்மனை யோகம் கிடைக்கும். திடீரென்று வீடு அமையும். இப்படியாக சுப நிகழ்ச்சிகள் நிறையா இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா நேற்று வரலையும் நம்மகிட்ட ஒன்றும் இல்லை. இப்போ பகவான் குரு பகவான் கொடுக்குறார். ஆனால் கொடுக்கும்போது பெருசாக ஆசைப்பட்டு அடுத்து வரக்கூடிய ஆறாம் இடத்து சனியில் கடங்காரனா நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது. எச்சரிக்கையாக இருந்து பண்ணிங்கன்னா இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம், கோல்டன் மாதம்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் சகோதர வகையில் வந்து சின்ன சின்னதாக இடைஞ்சல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக நிறைய விஷயம் நடக்கும்போது கூட பிறந்தவங்களுக்கு தனக்கு நடக்கலையே அப்படின்ற ஆதங்கம், பொறாமை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. நீங்கள் ஜெயிக்கும் போது அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க. இந்த மாதத்தில் ஒரு முறை ஏனும் விழுப்புரம் அருகே பூவரசங்குப்பத்தில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர், இந்த பூவரசங்குப்பம் லக்ஷ்மி லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஒரு குணம் உண்டு. குருவாக செயல்படுவார். லிக்விடு பணம், புழங்கும் பணம், லிக்விடு கேஷ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புழங்கும் பணத்தை அதிகப்படுத்தி கொடுப்பவர் பூவரசங்குப்பம் லட்சுமி நரசிம்மர். அவரை போய் ஒரு புதன்கிழமையில் வணங்கி விட்டு வாங்க. இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். விசாக நட்சத்திரக்காரர்களே, விசாக நட்சத்திரம் குருபான நட்சத்திரம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் குரு சாதகமாக வந்திருக்கார். சரியாக பயன்படுத்திக்கணும். பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் குழப்பங்கள் எல்லாம் தீர்த்து கொண்டு வெற்றி வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஒவ்வொரு விஷயத்தையும் நினைவு வைத்து சரியாக பயன்படுத்தணும். நீண்ட நாட்களாக வாங்க முடியாத நிலம் வாங்குவதற்கு அமைப்பு வரும். சிலர் ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு இடத்த வாங்குவாங்க, ஒரு நிலத்தை விற்றுட்டு இன்னொரு நிலம் வாங்குவாங்க. சின்ன வீட்டிலேருந்து பெரிய வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப வருஷமாக நாங்கள் வந்து வாடகை குடுத்தனத்துலலாம் இருந்தோம், இப்போ சொந்தமாக ஒரு வீடு அமைஞ்சிருக்கு, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் கூட நாங்கள் போய் குடியேற மாதிரி வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் வாஸ்து குறைபாடெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். அதே மாதிரி தீ விபத்துக்கள் இந்த மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, கல்லூரி பேராசிரியர்களுக்கு, பாடலாசிரியர்களுக்கு, கவிஞர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, எழுத்துப்பணியில் உள்ளவர்களுக்கு பொற்காலமாக இருக்கும். சிலர் எழுத்துப்பணியில் உள்ளவர்கள் ஜனஜாதகத்தில் பாதிப்புகள் இருந்தால் அவர்களுக்கு பின்னடைவுகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஜனஜாதகத்தை ஒருவரை ஆய்வு செய்து கொள்ளணும். இந்த நேரத்தில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பாலாபிஷேகம் செய்துவிட்டு நாகநாத சுவாமியை வழிபட்டு விட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.